நண்பர்களே, welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Goutham Finance. நான் உங்கள் கௌதம். ஒரு காலத்தில் சேஃப் ஸ்டாக், டிவிடெண்ட் ஸ்டாக், அப்புறம் டிஃபென்சிவ் கிங் அப்படின்னு அழைக்கப்பட்ட ITC இன்வெஸ்டர்ஸை பயமுறுத்துகிற அளவுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டில் ரொம்ப ஃபால் டவுன் ஆயிருக்கு. இதுக்கு என்ன காரணம்? கவர்மெண்ட்டோட டாக்ஸேஷன் பாமா? அதனால் சிகரெட் பிஸ்னஸ்க்கு ஃபியூச்சர்ஸ் என்ன ஆகும்? இது ஒரு ஃபாலிங் நைஃபா, இல்லை இது வந்து ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங்காக, லாங் டேர்முக்காக ஒரு வேல்யூ இன்வெஸ்டிங்கா அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோவோட எண்டில் நீங்கள் இந்த ITCயை நீங்கள் பை பண்ணலாமா இல்லை வந்து ஹோல்டு பண்ணலாமா அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடந்த சில ட்ரேடிங் செஷன்ஸில் ITC almost 14% fall ஆயிருக்கு. கிட்டத்தட்ட 400 ரேஞ்சில் ட்ரேடான ஸ்டாக்கு 350க்கும் கீழே வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இப்போ 3 இயர்ஸ் லோயர் லெவலில் டச் பண்ணியிருக்கு. இந்த மாதிரி சடன் ஃபால் வரும்போது மார்க்கெட்டில் ரெண்டு ஃபீலிங் தான் இருக்கும். ஒன்று ஃபியர், ஏன்னா இன்னும் கீழே போகுமா இல்லையா அப்படிங்கிற பயம். அடுத்து கன்ஃபியூஷன், இப்போ வாங்கலாமா எப்போ வாங்கலாம் அப்படின்ற கன்ஃபியூஷன். இந்த கன்ஃபியூஷன் எதனால் வந்ததுன்னா யூனியன் பட்ஜெட்டில் வந்த டேக்ஸ் ஷாக்னால தான் வந்தது.
கவர்மெண்ட் என்ன அனௌன்ஸ் பண்ணிச்சு? கவர்மெண்ட் சிகரெட் அண்ட் டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ்க்கான எக்ஸைஸ் டியூட்டி ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டியை இன்க்ரீஸ் பண்ணாங்க. இதனால ITC என்ன பிரச்சனை? இதனால ITCயோட ரெவென்யூல மோஸ்ட் ஆஃப் the revenue வந்து சிகரெட் ப்ராடக்ட்ஸ்லேருந்து தான் வருதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
டேக்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் என்ன ஆகும்? மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டு இன்க்ரீஸ் ஆகும். சிகரெட்டோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு கம்பெனி ஆளாகும். ஸோ ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் டிஃபால்ட்டாகவே டிமாண்ட் வந்து டிக்ரீஸ் ஆகிடும். டிமாண்ட் வந்து டிக்ரீஸ் ஆகிடுச்சுன்னா நமக்கு சேல்ஸ் மார்ஜின் ரொம்ப இம்பேக்ட் ஆகும். இதெல்லாம் தான் சேர்த்து மார்க்கெட்டில் ஃப்யூச்சர் ஏர்னிங்ஸை ஹிட் ஆகுன்ற ஒரு ஃபியரில் மார்க்கெட் இருக்குது. ஸோ அதனால தான் பிக் இன்வெஸ்டர்ஸ் மற்றும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே பேனிக் செல்லிங்கை ஆரம்பிச்சிட்டாங்க.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், ITCயோட மிகப்பெரிய ஷேர் ஹோல்டரான பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ அவங்க தான் ITCயோட மிகப்பெரிய ஷேர் ஹோல்டர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 25.5% ஷேரை ஸ்டேக் வச்சிருக்காங்க.
அதை தொடர்ந்து பார்த்திங்கன்னா Life Insurance Corporation of India which holds 15.2%. நம்ம ITCயில் பார்த்திங்கன்னா LIC தான் வந்து செகண்டு லார்ஜஸ்ட்டு ஷேர் ஹோல்டர். இந்த சடன் ஃபால் காரணமாக தான் வந்து பார்த்திங்கன்னா LICக்கு கிட்டத்தட்ட 11,000 கோடிக்கு மேலே பேப்பர் லாஸ் ஆகிருக்கு. இதுக்கு என்ன அர்த்தம்னா even big institutional investors also facing volatility. அதாவது எந்த ஸ்டாக்குமே வந்து ரிஸ்க் ஃப்ரீ கிடையாது அப்படின்றத நமக்கு இது தெளிவாக உணர்த்துது. இந்த ப்ரைஸ் ஃபால் வந்து மிகப்பெரிய வந்து ஒரு பேசு பொருளாக ஆகிருக்கு இப்போ. அதனால் ITC only cigarette company கிடையாது. இங்கே தான் நிறைய பேர் தப்பு பண்ணுறாங்க. அது ITC வெறும் சிகரெட் கம்பெனி மட்டும் கிடையாது, வெல் டைவர்சிஃபைடு இங்க்ளோமரேட்.
ITCயில் பார்த்தீங்கன்னா FMCG பிஸ்னஸில் ஆஷிர்வாத், சன்ஃபீஸ்ட்டு, பிங்கோ, இப்பி நூடுல்ஸ் அந்த மாதிரி பிஸ்னஸ் இருக்குது. நெக்ஸ்ட் அக்ரிகல்ச்சர் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் பிஸ்னஸ்லேயும் இருக்காங்க அவங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா paper boarding and packaging. Paper boarding பேக்கேஜிங்கில் especially உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச ITCயோட கிளாஸ்மேட் நோட் புக் எல்லாருமே யூஸ் பண்ணியிருப்போம், அதுதான். இப்போ நெகட்டிவ் சைடை பார்ப்போம். Why ITC can be a falling knife? அதாவது திரும்பியும் கவர்மெண்ட் வந்து அகெயின் டேக்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணவும் சான்சஸ் இருக்குது. அது ஏன்னா நமக்கு தெரியாது. மேபி டேக்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து இன்க்ரீஸ் கூட பண்ணலாம், அதுக்கான சான்சஸ் கூட இருக்குது. ஒருவேளை அவங்க டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா சிகரெட்டோட கன்சம்ஷன் கிராஜுவலாக ரெடியூஸ் கூட ஆகலாம். ஷார்ட் டேர்மில் வந்து ஏர்னிங்ஸ் வந்து ப்ரெஷர் அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக. அதனால் வந்து சென்டிமெண்டலாக ப்ரைஸ் ரெக்கவரி ஆகிறதுக்கு டிலே கூட ஆகலாம். இந்த ஷார்ட் டேர்ம் வந்து ட்ரேடர்ஸ்க்கு ரொம்ப டேஞ்சரஸும் அந்த கேச்சிங் பாட்டம் டாட்டம் ரிஸ்க்கையும் கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ பாசிட்டிவ்ஸ் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். Why ITC can be a hidden value? ஏதாவது ஹிடன் வேல்யூ இருக்கா அப்படின்றத பார்க்கலாம். ITCயில் என்னென்ன ஹிடன் வேல்யூஸ்ன்னு. ஸ்ட்ராங்கான பேலன்ஸ் ஷீட் இருக்குது ITCயில். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான பேலன்ஸ் ஷீட் அவங்க பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனி இது. ஏன்னா அவங்கக்கிட்ட டெப்டே கிடையாது. ஒரு கன்சிஸ்டண்ட்டாக அவங்கக்கிட்ட கேஷ் ஃப்ளோவும் நிறைய இருக்குது. கேஷ் ஃப்ளோ நிறைய வச்சுருக்காங்க. அண்டு ஹை டிவிடெண்ட் ஈல்டும் இருக்குது அவங்கக்கிட்ட. பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் ஈல்டு கண்டினியூஸாக ஒரு டிவிடெண்ட் கிங்குன்னே சொல்லலாம் கிட்டத்தட்ட. அந்த மாதிரியான ஒரு டிவிடெண்ட் ஈல்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா FMCG business வந்து ரொம்ப ஸ்லோவாக இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. அவங்களோட மார்ஜின்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா FMCGயில் ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் இப்போ அதிகமாகவே தெரியுது. ஹிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா ITC கரெக்ஷன்ஸுக்கு அப்புறம் யூஸ்வலாக லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு ரிவார்டு மட்டும்தான் கொடுத்துருக்கே தவிர்த்து அவங்க எந்த நெகட்டிவ்ஸும் கொடுத்ததே கிடையாது. வேல்யூ இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா பேனிக் டைமில் கண்டிப்பாக வந்து அவங்க அக்குமுலேட் பண்ணுவாங்க. So not all at once, கிராஜுவலாக தான் அக்குமுலேட் பண்ணுவாங்க. கிளியராக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஷார்ட் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு, அதாவது ஒரு 6 மந்த்துக்குள்ளே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னா ஹை வால்டைலிட்டி அதிகமாக இருக்கும், ரிஸ்க் வந்து ரொம்பவே அதிகம் அவங்களுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாங் டேர்ம் இன்வெஸ்டர்ஸ்க்கு, அதாவது 3 to 5 years நம்ம பண்ணுறோம் இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிராஜுவலாக அக்குமுலேட் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையவே இருக்குது. நீங்கள் பொறுமையாக வந்து அக்குமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் இறங்கவோ விலை ப்ரைஸ் ரொம்ப இன்க்ரீஸ் ஆனாலும் டிக்ரீஸ் ஆனாலும் உங்களுக்கு கவலை இல்லை. நீங்கள் கிராஜுவலாக அக்குமுலேட் பண்ணலாம். டிவிடெண்ட் இன்கம் சப்போர்ட் ரொம்பவே இருக்குது. டிவிடெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல டிவிடெண்ட் வந்து ஈல்டு தராங்க. பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் ரொம்பவே இருக்குது. பிஸ்னஸ் டைவர்சிஃபிகேஷன் இருக்கிறது ஒரு ரொம்ப பெரிய அட்வான்டேஜாகவே பார்க்கப்படுது ITCக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா அடுத்து not a stock to rush.
இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்க. ITCயை நீங்கள் பை பண்ணுவீங்களா, அவாய்ட் பண்ணுவீங்களா, செல் பண்ணுவீங்களான்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ஆனஸ்டாக மார்க்கெட் நியூஸ் அண்ட் அனலிசிஸை சிம்பிளாக தமிழில் தெரிஞ்சுக்க Goutham Finance subscribe பண்ண மறக்காதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு இம்பார்ட்டன்ட் ஸ்டாக் அப்டேட்டோட சந்திப்போம். Thank you for வாட்சிங்.